அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு அடுத்ததாக ஸ்கெட்ச் போடும் அமலாக்கத்துறை. ஏற்கனவே அவரது வீட்டில் அதிரடியாக சோதனை பண்ணாங்க. சோதனை பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 2 டைம் வந்து விசாரணைக்கு ஆஜராக சொல்லி சமன் அனுப்பியும் அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஆஜராகி விசாரணை பண்ணாங்க. அதனைத் தொடர்ந்து அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு மீண்டும் அமலாக்கத்துறை சமன் அனுப்ப போவதாகவும் மீண்டும் விசாரணைக்கு வர வைக்கப் போவதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. ஏனென்றால் இப்போதான் சொத்து குவிப்பு வழக்கில் வந்து உயர்நீதிமன்றம் அவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்தாங்க. அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் முடிஞ்சால் மேல்முறையீடு பண்ணி ஒரு 30 நாட்களுக்குள்ள உங்களுடைய கைது நிறுத்தி வைக்கிறேன், அதுக்குள்ளே நீங்கள் வந்து உங்களுடைய ஜாமீன் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் அதிரடியாக ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் அமைச்சர் பொன்முடி அவர்கள் செய்யப்பட்ட மேல்முறையீடு வழக்கை விசாரணை செய்த நீதிபதி அவர்கள் தரமான ஒரு முடிவை சொல்லியிருக்காங்க. பொன்முடி அவர்களின் கைதை உடனடியாக ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் செய்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட 4-5 மூத்த வழக்கறிஞர்களை வந்து களத்தில் இறக்கினார் அமைச்சர் பொன்முடி அவர்கள். அவங்க நீதிமன்றத்தில் கால் வச்ச உடனே உச்சநீதிமன்ற நீதிபதியே ஆடி போயிட்டாரு. அந்த அளவுக்கு தரமான வழக்கறிஞர்கள் வந்து அமைச்சர் பொன்முடி அவர்கள் சம்பளம் கொடுத்து இறக்கியிருக்கிறது மிகப்பெரிய அவருக்கு ஒரு ப்ளஸ்ஸாக அமைஞ்சது. அவங்க வாதாடின ஒவ்வொரு வாதத்திலையும் நீதிபதியை கேட்ட ஒவ்வொரு கேள்வியிலுமே ஆடி போயிட்டாரு. அதனாலேயே அமைச்சர் பொன்முடி அவர்களின் வழக்கில் உடனடியாக அந்த கைதை உடனடியாக ரத்து செய்யறேன்னு உச்சநீதிமன்றம் வந்து அதிரடியாக ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. யாருமே இந்த தீர்ப்பை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அமைச்சர் பொன்முடி அவர்கள் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை கூடிய விரைவில் கைது செய்து அவருக்கு சிறைக்கு போவார் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் கொடுத்த மிகப்பெரிய ட்விஸ்டிலே எல்லாருமே ஆஃப் ஆகி போயிட்டாங்க. அரசியல் வட்டாரத்திலும் அதுதான் வந்து பேசு பொருளாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் பொன்முடி அவர்களின் வழக்கில் மீண்டும் அமலாக்கத்துறை கையில் எடுக்கப் போவதாகவும் அதனைத் தொடர்ந்து விசாரணை கூடிய விரைவில் நடத்தப்போவதாகவும் அமைச்சர் பொன்முடி அவர்களின் சொத்துக்கள் எங்கெங்கே இருக்கிறது, எவ்வளவு சொத்துக்கள் ஊழல் பண்ணி சேர்த்திருக்காரு, அவருடைய சொத்து மதிப்புகள் எவ்வளவு என்பதை அமலாக்கத்துறை தீவிரமாக விசாரணையும் சோதனை நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிக்கனவர் தான் இன்னும் வரைக்குமே புழல் சிறையில் இருக்காரு. அவருக்கு கிட்டத்தட்ட 4 டைமு நீதிமன்றத்தில் ஜாமீன் வழக்கு போட்டாங்க. இது வரைக்குமே ஒன்று கூட சக்ஸஸ் ஆகல, எல்லாமே தள்ளுபடி செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவருடைய வழக்கிலும் சிறப்பு நீதிமன்றம் அதிரடியாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மீண்டும் 15வது முறையாக நீதிமன்ற காவல் கொடுத்து இன்னுமே செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் மட்டும்தான் இருக்காரு. அதனைத் தொடர்ந்து அமைச்சர் பொன்முடி அவர்களை மீண்டும் அமலாக்கத்துறை டார்கெட் பண்ணியிருப்பது, அதனைத் தொடர்ந்து தான் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இழப்பை கூடிய விரைவில் அமலாக்கத்துறை தரும் என்பதே அவருடைய நோக்கமாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இப்போது வரைக்கும் அமைச்சர் பொன்முடி அவர்கள் சேஃப் ஆயிட்டார். இந்த சொத்து குவிப்பு வழக்கில் விடுதலை ஆகலை, 3 ஆண்டுகளோட அவருடைய சிறை தண்டனை இருக்கு. இருந்தாலும் ஜாமீனில் தான் வெளியே வந்திருக்காரு. இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு இந்த வழக்கில் ஒன்றுமே பண்ண முடியாது. அமைச்சர் பொன்முடி அவர்களால் ஜாலியாக இருக்க போறாரு. ஆனால் அமலாக்கத்துறை விட மாட்டாங்க. அமலாக்கத்துறையிடம் அமைச்சர் பொன்முடி அவர்கள் எப்படி ஜாக்கிரதையாக இருக்கணுமோ அதே மாதிரி அமைச்சர் பொன்முடி அவர்கள் எப்படி இதிலிருந்து தப்பிப்பதற்கான அனைத்து பிளானையும் திட்டத்தையுமே கூடிய விரைவில் செயல்படுத்த வேண்டும். அடுத்த கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகிறது. திமுக தரப்பிலிருந்து எல்லா அமைச்சர்களும் களத்தில் இறங்கி திமுக எம்பிகளுக்கு உதவி செய்வதற்கு களத்தில் இறங்குவாங்க. கண்டிப்பாக எல்லா தொகுதியிலுமே ஜெயிப்பதற்கான அனைத்து முயற்சியுமே திமுக எடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அதனைத் தொடர்ந்து என்ன நடக்க போகுது என்பதை பொறுத்து பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது மீண்டும் அமைச்சர் பொன்முடியின் வழக்கை கையில் எடுத்திருக்கும் அமலாக்கத்துறை. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.